ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருச்செந்தூரில் வந்து சித்ரா பௌர்ணமிக்காக சாமி தரிசனம் பண்ண வந்த மக்கள் பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் சரி கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலை. போவோம், கோயிலுக்கு போய் நைட்டு தங்கி இருந்துட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம், காலையில் விடியமுன்னா வந்துடலான்னு கிளம்பி போனோம் இங்கேருந்து. ஆனால் அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு. கடற்கரையில் வந்து கால் வைக்கக்கூட இடம் கிடையாது, அவ்வளோ மக்கள் இருக்காங்க. நாங்கள் கடைசிக்கு போயிட்டு காலையில் சாமி கும்பிட முடியலை. நாங்கள் வரிசையில் நின்னா அன்றைக்கி சாயந்தரம் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க சாமியை பார்க்குறதுக்கு. அதனால் நாங்கள் சாமி கும்பிடாம வெளியில் நின்னே கும்பிட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டோங்க.